கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜென்மத்துல வந்து ராகு இருக்காரு. பொதுவா ஜென்மத்துல ராகு இருக்காரு அப்படின் போது இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணம் வரும். எது கொடுத்தாலும் அதுல திருப்தி அப்படின்றது இருக்காது, போதும் அப்படின்ற மனசே இருக்காது. ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கும். இப்படிலாம் நாங்க உங்க பதிவிலே கேட்டிருக்கோம் மேம்மா, அதெல்லாம் எங்களுக்கு இருக்குமா அப்படின்னா பெருசா நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படணுன்ற அவசியம் இல்லம்மா. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. ஸோ நெகட்டிவ் இம்பாக்டை பத்தி பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி பாத சனியா இருக்காரு. பாத சனியா இருந்தா என்ன, இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு இல்லைங்களா? நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப நவம்பர் மாதம் 27ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் நம்மளுக்கு சில பல பிரச்சனைகளை கொடுக்க போறார். சோ அது வரைக்கும் சனி பகவானை பத்தி பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சோ இது ஒரு பிளஸ். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு அதிர்ஷ்ட குருவா இருக்காரு. அப்ப அதிர்ஷ்ட குருவா இருக்கவர் எல்லா விதத்துலயும் அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன், அதுக்கும் மேல எனக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்கு, வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. என் பிள்ளைங்க சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. பிள்ளை நான் சொல்றதுக்கு முன்னாடி படிக்கணும், சொல்றதுக்கு முன்னாடி வேலை செய்யணும். ஒரு எதிர் வீட்டு பொண்ணு ரொம்ப மட்டமான பொண்ணுமா, அது கூட சேர்ந்த புள்ள ரொம்ப கெட்டு போகுது, அது கூட சேராம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க சார்ந்து நம்மளுக்கு ஆசைகள் இருக்கு, கவலைகள் இருக்கு அப்படின்னா அந்த கவலைகள் அப்படின்றது போகும்மா. ஆசைகள் அப்படின்னு இருக்குன்னா அது நிறைவேறும். இதுக்கு குருவே கேரண்டி. ஒரு வருஷம் வரைக்கும் குரு பகவான் அதை செய்ய போறார். சோ இது ஒரு பெரிய பிளஸ். ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துல சுக்கிரன், சுக்கிரன் ரோக சுக்கிரனா வரார். இப்ப ரோக சுக்கிரனா வரவர் என்ன பண்ணுவார்? எதிரிகள் அப்படின்றதே நம்மளுக்கு தவிடு பொடியா ஆயிடுவாங்க. எதிரிகள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. நோயில இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது வரும். கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம். எனக்கு பல லட்சம் கடன் இருக்குமா, சில ஆயிரங்களாவது அடைப்பீங்க, அதுக்கு சுக்கிரனே ஹெல்ப் பண்ணுவாரு. தீராத நோயின்னு சொல்லிட்டாங்கம்மா, மருந்து மாத்திரை சாப்பிட்டா கூட அந்த நோய் நல்லாவே ஆக மாட்டேங்குது. கை கால் முட்டு வலி, முடக்குவாதம்ட்டாங்க, வலி வலி வலின்னு கஷ்டப்பட்டுட்டே இருக்கு. அதுல ஒரு பெட்டர்மெண்ட், இப்ப ஒரு புது டாக்டர் கிடைக்கலாம், நல்ல வைத்திய முறை அப்படின்றதுக்கெல்லாம் முன்ன இருந்ததை விட வலி எல்லாம் இப்ப பெட்டரா இருக்குமா அப்படின்ற ஒரு சூழ்நிலை சுக்கிர பகவான் ஏற்படுத்துவாரு. ஏதோ ஒரு விதத்துல எனக்கு நிம்மதி அப்படின்றத கொடுப்பாரு. இது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி என்ன பண்றாருன்னா ஆறாம் பாவத்துல இருந்து மாறி ஏழாம் பாவத்துக்கு வர்றார். ஏழாம் பாவத்துல வரக்கூடிய சுக்கிரன் என்ன பண்ணுவாரு? ரொம்ப சிம்பிள். ஃபேமிலியில சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்னு கேள்விப்பட்டனேம்மா, அதெல்லாம் பெருசா நம்ம யோசிக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிள். ஃபேமிலியில இருந்தாலும் சரி, அதாவது உங்க பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, அமைதி அப்படின்றத நீங்க மெயின்டைன் பண்றீங்க, டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கும் மேல இந்த கலத்திரஸ்தானத்துல சூரியன் புதன் கேது இணைவுலாம் இருக்கே, எனக்கும் என்னோட பிசினஸ் பார்ட்னருக்கும் எனக்கும் என்னோட மனைவிக்கும் எனக்கும் என்னோட கணவனுக்கும் அந்யோன்யம் அப்படின்றது இருக்கவே இருக்காதே. நாங்க ரெண்டு பேரும் தாமரை இலையில தண்ணி மாதிரி தானே இருப்போம். எங்க ரெண்டு பேருக்குள்ள நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்ற ஈகோ இருக்குமே. அப்படிலாம் இருந்தா அதுதான். அதுக்குதான் நான் ரொம்ப சொன்னது, சிம்பிளா ஒரு வார்த்தை சொன்னது, இந்த மாசம் முழுசும் உங்களோட பார்ட்னர்ஸ் கூட, அது லைஃப் பார்ட்னர் இருந்தாலும் சரி பிசினஸ் பார்ட்னர் இருந்தாலும் சரி, சைலண்டா இருங்க. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அம்மா தாயே நீயே பெரிய ஆளா இருமா, நாங்க ரொம்ப சின்னாளாவே இருந்துட்டு போறோம் அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் வந்து பாருங்க 7ஆம் பாவத்துல இருந்து 8ஆம் பாவம் அஷ்டம சாணத்துக்கு வந்துடுறார். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி புதனுக்கு பின்னாடியே அவரை வாழை புடிச்சிட்டே சூரியனும் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அவர் மேல இந்த ரெண்டு பேரோட, அதாவது சூரியன் புதன் சேர்க்கையை மேல சனியனோட வக்ர பார்வையும் இருக்கு. அப்ப இந்த அஷ்டமத்துல சூரியன் புதன் என்ன ஆகும்? நிறைய பேருக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள், இருதயம் சார்ந்த பிரச்சனை, ஹீட் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ், நரம்பு சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப மருத்துவ செலவுகள் அப்படின்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி என்னோட டென்ஷன்னால கோவத்தினால நான் இதை இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அசிங்கப்பட்டுட்டேன் அப்படியும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வேணும். உங்க முரட்டுத்தனம் அப்படின்றது வேண்டாம், நிதானம் அப்படின்றது தேவை. செப்டம்பர் 13 வரைக்கும் செவ்வாயும் அங்க இருக்காரு. செவ்வாய் அங்க இருக்காரு அப்படின்னும் போது ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், சின்ன சின்ன ஆக்சிடென்ட், சர்ஜரிஸ் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த மாசம் முழுசுமே ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வேணும். வண்டி வாகனம் இதெல்லாம் டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் உஷாரா இருங்க. வாயை கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. ஃபேமிலியில விட்டு கொடுங்க, அவ்வளவுதான். செப்டம்பர் 13 செவ்வாய் வந்து பாக்கிய செவ்வாயை வந்து உட்கார்றாரு. பாக்கிய செவ்வாயை வந்து உட்கார்றவர் ஏதோ ஒரு விதத்துல ஒரு வீடு இல்ல ஒரு சொத்து இல்ல ஒரு வண்டி ஏதோ ஒண்ணு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு குட் லக் அப்படின்றத கொடுத்துருவாரு. அதுக்கும் மேல குருனோட நேரடி பார்வை அவர் மேல இருக்கு. குருமங்கள யோகம் அப்படின்றதும் இருக்கு. இது வந்து பாருங்க ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆன் the whole September மாதம் கும்பராசி அன்பர்கள் எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நான் சின்ன சின்ன விஷயம் சொன்னேன், அதுல கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் இனிய மாதமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த மாசம் எனக்கு என்ன நடக்கும், இல்லைன்னா எனக்கு வேற லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.